படித்ததில் பிடித்தது. ஒரு பாடல் கேட்கிறோம், அடடா அற்புதமான பாட்டு என்று ஒரு வரியில் சொல்லிவிட்டு போய்விடுவோம். ஆனால் அது உருவான விதத்தில் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒளிந்திருக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். கண்ணதாசனுக்கும் எம்எஸ்விக்கும் உள்ள நட்பு உலகம் அறிந்த ரகசியம். பல சந்தர்ப்பங்களில் இருவருக்கும் இடையே சிறு சிறு மோதல்கள் ஏற்பட்ட போதும் கூட அது நட்பை பாதிக்கிற அளவுக்கு இருந்ததில்லை. அப்படி ஒரு சம்பவத்தை பார்ப்போம். பட்டின பிரவேசம் படம் கே பாலச்சந்தரின் இயக்கத்தில் உருவாகி கொண்டிருந்தது. அதில் ஒரு அற்புதமான மெட்டை போட்டார் எம்எஸ்வி. அதற்கு கவிஞர் பாட்டெழுத வேண்டும். விசு வாசிடா என்றார் கவிஞர். எம்எஸ்வியின் விரல்கள் ஹார்மோனியத்தை மீட்டிக் கொண்டிருக்க வாய் மெட்டை கண்ணதாசனுக்கு சொன்னது. நா நன்னன்னா நன்னன்னா நா நன் நா. மடையா நிறுத்து என்றார் கவிஞர். என்னடா ஒரு இதுவே வேண்டாமா? நீ பாட்டுக்கு நா நன்னன்னா நன்னன்னா வாயில வந்தது சொன்னா நான் வார்த்தையை கொண்டு வர வேண்டாமா? வேற மெட்டு போடு. அதை பார்த்து கொண்டிருந்த கே பாலச்சந்தர் அவருக்கு அந்த டியூன் ரொம்ப பிடித்து விட்டது. இப்படியும் கவிஞர் பாட்டு எழுத வேண்டும், நிச்சயம் அவரால் நல்ல வார்த்தைகளை தர முடியும் என்று நம்பினார். மெதுவாக எம்எஸ்வியை ஒரு ஓரமாக அழைத்து போனார் பாலச்சந்தர். இந்த டியூன் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு, விட்டுறாதீங்க. நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன், இங்கே எப்படியும் கவிஞர் ரேக்கி விட்டுடுங்க, பாட்டு தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறு நிமிடமே பாலச்சந்தர் கிளம்பிவிட்டார். நேராக கவிஞர் வந்தார். எம்எஸ்வி சற்று நேரத்திற்கு முன்பு தன்னை கவிஞர் எப்படி பேசினாரோ அதே தினிசில், நீ எல்லாம் என்னையா பெரிய கவிஞர், இந்த சந்தத்திற்கு பாட்டு எழுத முடியாதான். ஏன் முடியாது? உங்களுக்கு என்ன பெரிய விஷயமா? கவிஞரை தாக்குவது போல் தாக்கி அதே வினாடியே உங்களால் முடியாதது உண்டா கவிஞரே என்று தூக்கி வைத்து தனக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளும் கலை எம்எஸ்விக்கு கைவந்த கலை. அதிலும் கண்ணதாசனின் கவித்திறமையை பல சமயங்களில் வெளிக்கொண்டு வந்த விதமே அலாதி. தன்னுடைய ஈகோ தொடப்பட்டதும் கவிஞர் வெகுண்டெழுந்தார். டியூனை வாசிடா. இந்த சமயத்தில் விஸ்வநாதன் சாமர்த்தியமாக ஒன்றை செய்தார். கவிஞர் பாட்டெழுதும் மூடுக்கு வந்துவிட்டதை புரிந்து கொண்டு சற்று நேரத்திற்கு முன்பு பாடிய நன்னென்ன நன்னன்னாவை மாற்றி லல்லல்லா லல்லல்லா என்று பாடி காட்டினார்.
என்னடா சற்று நேரத்துக்கு முன்பு நன்னன்னா நன்னன்னாவில் இருந்தது இப்போ லல்லல்லாவில் இருக்கிறதே என்றெல்லாம் கவிஞர் நினைக்கவில்லை. அவரது தமிழ் தயாராகிவிட்டது. வான் நிலா நிலா அல்ல, உன் வாலிபம் நிலா என்று வார்த்தைகளை கொட்டினார். கோபக் கனலாக இருந்த கண்ணதாசன் இப்போ போதுமாடா என்றதும் எம்எஸ்வி அவரை கட்டிக்கொண்டார். கோபம் மறைந்து கண்ணதாசன் சிரித்து விட்டார். இதேபோல் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முத்துராமன், தேவிகா ஆகியோரின் நடிப்பில் வெளியான திரைப்படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். இத்திரைப்படத்தை சி வி ஸ்ரீதர் இயக்கியிருந்தார். இத்திரைப்படத்திற்கு விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைத்திருந்தனர். நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் கிளாசிக் பாடல்களாக அமைந்தன. குறிப்பாக இதில் இடம்பெற்ற சொன்னது நீதானா என்ற பாடல் காலத்தை தாண்டி நிற்கும் பாடலாக அமைந்தது. கதாநாயகன் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பின்பு வேறொரு ஆணை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறுவார். இதனை கேட்ட மனைவிக்கு அதிர்ச்சி தாங்க முடியாது. இந்த தருணத்தில் இடம்பெற்ற பாடல்தான் சொன்னது நீதானா என்ற பாடல். அதாவது தனது கணவனை பார்த்து சொன்னது நீதானா என்று மனைவி கேட்பது போல் அமைந்திருக்கும் பாடல் இது. இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாடலை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ஸ்ரீதர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் சுச்சுவேஷனை கூறினார். அதன் பின் பல நாட்களாக முயன்ற எம்எஸ்விக்கு சரியான டியூன் கிடைக்கவில்லை. ஆதலால் இந்த சுச்சுவேஷனுக்கு கண்ணதாசனை பாடல் எழுத சொல்லிவிட்டு அதன் பின் அந்த வரிகளுக்கு ஏற்ப டியூன் போடலாம் என்று முடிவெடுத்தனர். அதன்படி இந்த பாடலை எழுத கண்ணதாசனை அழைத்தார் எம்எஸ்வி. எப்போதும் கண்ணதாசன் பதினோரு மணிக்கு ஸ்டுடியோவுக்கு வந்து விடுவாராம். ஆனால் அன்று ஒரு மணி ஆகியும் வரவில்லையாம். அந்த நேரத்தில் எம்எஸ்விக்கு பசி தாங்க முடியவில்லை. ஸ்டுடியோவில் இருக்கும் வேலையாளை சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர சொன்னார் எம்எஸ்வி. கண்ணதாசன் இவ்வளவு மணி நேரமாகியும் வரவில்லையே என்ற கோபத்தில் இந்த குடிகாரங்களை நம்பினாலே இப்படித்தான் என்று திட்டினார். இதனை அருகில் இருக்கும் வேலையாள் கேட்டுவிட்டார். இரண்டு மணி அளவில் கண்ணதாசன் ஸ்டுடியோவிற்கு வந்தார். ஸ்டுடியோவிற்குள் நுழைந்த கண்ணதாசனிடம் வேலையாள் எம்எஸ்வி அவரை குடிகாரன் என்று திட்டியதை கூறிவிட்டார். தனது உயிர் நண்பனா இவ்வாறு நம்மை திட்டியது என மனம் நொந்து போனார் கண்ணதாசன். எனினும் டென்ஷனில் எம்எஸ்வி அப்படி திட்டியிருப்பார் என மனதை தேற்றிக் கொண்டாலும் உயிர் நண்பன் இவ்வாறு திட்டியது அவரது மனதை வேதனைக்கு உட்படுத்தி கொண்டே இருந்தது. நேராக கம்போசிங் அறைக்குள் சென்ற கண்ணதாசன் எம்எஸ்வியிடம் சுச்சுவேஷனை கேட்டார். ஒரு கணவன் சாகும் தருவாயில் தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறு ஆணை திருமணம் செய்து கொள் என கூறுகிறான். இதனை கேட்ட மனைவி அதிர்ச்சிக்குள்ளாகிறாள். தன்னுடைய ஆசை கணவனா இவ்வாறு கூறுவது என்பதை பாடல் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என அந்த சுச்சுவேஷனை கூறினார் எம்எஸ்வி. இதனை கேட்டுக்கொண்டிருந்த கண்ணதாசனின் மனதில் எம்எஸ்வி தன்னை குடிகாரன் என திட்டியது நினைவில் வந்தது. பாடலின் சுச்சுவேஷனையும் எம்எஸ்வி தன்னை திட்டியதையும் ஒரு சேர நினைவில் கொண்ட கண்ணதாசன் எம்எஸ்வியை பார்த்து கேட்பது போலவே, சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே என்ற வரியை எழுதினார். இந்த வரியை பார்த்த எம்எஸ்விக்கு கண்ணதாசன் நாம் திட்டியதை கேள்விப்பட்டுதான் இப்படி ஒரு வரியை எழுதியிருக்கிறார் என தெரிய வந்தது. அந்த வரியை பார்த்த எம்எஸ்விக்கு அழுகையாக வந்ததாம். கவிஞரே, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ வேலை டென்ஷனில் அப்படி சொல்லிட்டேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, எனக்கு நுனிநாக்கு பேச்சு தான், உங்களுக்கே தெரியும் என்னைய பற்றி என கண்ணதாசனிடம் மன்னிப்பு கேட்டாராம். அதற்கு கண்ணதாசன், பிச்சு நீ ஒரு குழந்தடா, போய் டியூனை போடு என எம்எஸ்வியிடம் அன்போடு கூறினாராம். அப்படி உருவாக்கப்பட்ட பாடல்தான் சொன்னது நீதானா என்ற பாடல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.